அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சந்தன மரம். இது போல் ஒரு 15 ஆண்டுகள் உள்ள மரம் இது. இந்த மரம் இதே போல் ஒரு 25-30 வருஷத்துக்கு அப்புறம் தான் அது பயன்பாட்டுக்கு வரும். இது வந்து இந்த காடுகள் முழுவதும் சந்தன மரங்கள் நிறைந்து இருக்குது இந்த ஊரில், கேரள மாநிலம் காந்தலூரில். இதை வந்து முழுவதும் வந்து தனியாருக்கு சொந்தமானது கிடையாது, இல்லை அரசு வனத்துறைக்கு சொந்தமானது, கேரள வனத்துறைக்கு. இதை வந்து வெட்டிட்டு அவங்க ஒரு 3ல் ஒரு பகுதியை வந்து இந்த தோட்டத்தை வச்சிருக்கிற அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து காலங்காலமாக நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. சந்தன மரங்கள் இந்த பகுதியில் வந்து போற்றி பாதுகாத்துட்டு வராங்க. சந்தன மரங்கள் ஏராளமான மரங்கள் இந்த காடு பகுதியில் இருக்குது. இதில் நாங்கள் வந்து இந்த தங்கி இந்த ரிசார்ட்ஸில் இந்த சந்தன மரம் இருந்துச்சு. இது போல் அவர்களோட கொல்லையில் வந்து 100க்கும் மேற்பட்ட சந்தன மரங்கள் இருக்குது. 50 ஆண்டுகள் காத்திருக்கணும் அப்படின்னு சொன்னார் இந்த கொல்லையோட உரிமையாளர் பார்த்திபன். இதுதான் சந்தன மரம். நம்ம பகுதியிலேயும் இந்த சந்தன மரம் வளருது. நம்ம பகுதியிலேயும் இந்த சந்தன மரத்தை வளர்க்கலாம். இது எல்லோருமே வளர்த்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார நிலைக்கு வர்றதுக்கு நம்ம எல்லாரும் முன் வரலாம். நம்ம பகுதியில் நம்ம மண்ணுக்கும் வரும். நம்ம டெல்டா பகுதியிலேயும் சந்தன மரம் வளருது. இப்போ நம்ம green Needa குறுங்காட்டிலேயே ஒரு சந்தன மரம் வச்சுருக்கோம். கோவில் நந்தவனத்தில் வச்சுருக்கோம். அதே மாதிரி என்னோடய சொந்த தோட்டத்துலேயும் ஒரு சந்தன மரத்தை வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா வளர்ந்துட்டுருக்கு.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.